முன்னறிவிப்புகள் இருக்கு, அது தனியான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த அரசியல் சீர்திருத்தம் வந்து நமக்கு ஒரு விஷயம் கிடையாது. நம்ம அளவுல நாம அகீதா சரி பண்ணி நம்ம அளவுல நாம வந்து அமல்களை சரி பண்ணிட்டாலே நம்ம வந்து மறுமையில ஜெயிச்சிடலாம், இது வந்து நம்ம மேல கட்டாய கடமை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம்ல, அவர்களை வந்து புரிந்து கொள்ளும் விதமா இன்னொரு முக்கியமான செய்தி பாத்தீங்கன்னா, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த காலத்துக்கு அப்புறம், அது உமர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்ப அந்த ஒரு ஹதீஸ் வந்து அபூ அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு சஹாபி இவர். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு உள்ள வர்றாங்க இல்லையா ஹஜ்ரத் செஞ்சு, அப்ப வரும்போது இவர் வீட்டுல தான் தங்குறாங்க. இப்ப அந்த அடிப்படையில் அவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்ற ஒரு சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஒரே வீட்டுல வாழ்ந்தவர், அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு சஹாபி அபூ அய்யூப் அல் அன்சாரி அப்படிங்கிறவங்க. அப்ப இந்த சஹாபி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, இந்த ரோமாபுரியோட ஒரு யுத்தம் வந்து உமர் ரலியல்லாஹு காலத்துல நடக்குது. அப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, போறாங்க, ஒரு கடுமையான ஒரு யுத்தம் நடக்குது. போர் நடக்கும்போது பாத்தீங்கன்னா அங்கங்க ஒரு கொத்து கொத்தா நடந்துட்டு இருக்கும். அங்கங்க வந்து ஒரு சின்ன சின்ன படையா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்ப பெரிய லெவல்ல ஒரு ஃபோர்ஸ் வந்து குப்புன்னு வருது. வந்த உடனே பாத்தீங்கன்னா அவர்களை வந்து சமாளிக்கிறதுக்கு முஸ்லிம்கள் திணறாங்க. அப்படி திணறும் போது ஒரு ஆள், ஒரு muslim ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, சல்லுன்னு அதுக்கு உள்ள பூர்றார். அந்த ஒரு படைக்குள்ள பூந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த படையை டேமேஜ் பண்ணுவோம், நம்ம உயிர் போனாலும் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி உள்ள புகுந்து அதை அடிக்க போகும்போது அவர் பாயிறாரு. பாய்ஞ்ச உடனே என்ன பண்றாங்க, கூடியிருந்த மக்கள் உடனே பெரிய லெவல்ல சத்தம் போட்டு ஏய் அங்க போகாதன்னு சொல்லி அவரை பிடிச்சி இழுத்து விட்டுறாங்க. இழுத்து விட்டு என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சுப்ஹானல்லாஹ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உன்னை நீயே அழித்துக் கொள்ள போகிறாயா, என்ன உன் கையை நீயே அழிச்சுக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே quran வசனத்தை அவங்களுக்கு ஓதுறாங்க. என்ன ஓதுறாங்கன்னா, உங்கள் கைகளாலேயே உங்களை நீங்கள் அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது அத்தியாயத்துல 195வது வசனத்தை ஓதி காமிச்சு, இப்படி போய் அந்த கூட்டத்துக்குள்ள போறீங்களா, போனா திரும்பி வர முடியாதுன்னு தெரியுது இல்ல, இதுல போனா இதுல போய் யாராவது உள்ள பூருவாங்களா, இப்படிலாம் வந்து ALLAH வந்து நமக்கு கட்டளை போடல, நீங்க அறிவு இல்லாம நீங்க இப்படி போறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டோன்னே அதை வந்து அபூ அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, என்னப்பா அவர் ஒண்ணு பண்றாரு, நீங்க என்னமோ அவரை பெருசா ஒரு கிளாஸ் எல்லாம் எடுக்கிறீங்க, நீங்க கொடுக்குற அந்த விளக்கம் தப்பாச்சே, அந்த quran வசனம் இறங்குனதே என் விஷயத்துல தானே, அது அன்சாரிகள் விஷயத்துல தான் அந்த quran வசனமே இறங்குச்சு, அந்த ஆயத்து இறங்குனதுக்கு காரணமாக இருந்ததே நாங்க அன்சாரிகள் தான், நான் என்ன முன்னாடி வச்சுக்கிட்டு இந்த வசனத்துக்கு இப்படி ஒரு விளக்கம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனத்துடைய பின்னணி வந்து சொல்றாங்க. இது என்ன அந்த பின்னணின்னு பாத்தீங்கன்னா, ALLAH தன்னுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்த பின், ALLAH நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த எங்களுடைய ஊருக்கு வந்தாங்க, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எந்த ஒரு பின்னணியுமே அவங்களுக்கு இருந்ததில்லை. கொஞ்சம் கொஞ்சமா அந்த அரசாங்கம் வலுவடைஞ்சிட்டே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாங்கமாக மக்கா வெற்றிக்கு அப்புறம் அது அமைஞ்சுது. அப்படி வந்து சொல்றாங்க, ALLAH தன்னுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்த பின் உதவியாளர்கள் பெரும் எண்ணிக்கையில் ஆகியிருந்தனர். அப்போது நாங்கள் ரகசியமாக பேசுகின்றோம். அப்ப என்ன பண்றாங்க, அப்ப பாக்குறாங்க ரசூலுல்லாஹ் நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்சாரிகள் என்ன பண்றாங்க, தங்களுக்குள்ள ரகசியமா பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நிறைய இழப்புகள் ஏற்பட்டுருச்சு, இந்த கடந்த 10 வருடமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததிலிருந்து ஏராளமான இழப்புகளை சந்திச்சிட்டோம். அகல் போர்ல ரொம்ப பெரிய அடி, பத்ரு போர்ல ரொம்ப பெரிய அடி, உஹது போர்ல ரொம்ப பெரிய அடி, தபுக் நிறைய வந்து நமக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. தபுக் போர்ல பாருங்க, விவசாயத்தை விட்டுட்டு நம்ம அங்க போனோம், இங்க பழங்கள்லாம் நாசமா போச்சு. அப்ப இது மாதிரி நமக்கு நிறைய பொருளாதார ரீதியா நம்ம இழப்பை வந்து சந்திச்சிருக்கோம். இப்போ வந்து நாம வந்து சரியான ஒரு சந்தர்ப்பத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இப்ப ரசூலுல்லாஹ் பாருங்க, நிறைய படை வீரர்கள் இருக்காங்க. மதீனால இருக்கக்கூடிய நாம தான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற அந்த தேவை வந்து கிடையாது. நமது தேவையும் இப்போது குறைந்து விட்டது, மக்கள் அதிகம் இருக்கிறார்கள். எனவே விவசாயத்தில் கவனம் செலுத்தி இழப்புகளை சரி கட்டுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசுவாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இது விட்ட காசை நம்ம பிடிப்போம், இது வரைக்கும் இந்த 10 வருஷத்துல நமக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டுச்சோ அதெல்லாம் சரி பண்ணி பிசினஸ்ல போக்கஸ் பண்ணுவோம், புதுசா வந்த மக்கள் சண்டை போடட்டும் அப்படின்னு சொல்லி தங்களுக்குள்ள இவங்க பேசிக்கிறாங்க. இப்ப இது பேசிட்டு இருக்கும் போதே ALLAH வந்து வசனத்தை இறக்குறான். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு பதில் தரும் விதமாக நீங்கள் ALLAHவுடைய பாதையில் செலவு. வசனம் வருது எப்படின்னு பாருங்க. நீங்கள் ALLAHவுடைய பாதையில் செலவு செய்யுங்கள், இன்னும் உங்கள் கைகளாலேயே அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள், இன்னும் நன்மை செய்யுங்கள், நிச்சயமாக ALLAH நன்மை செய்வோரை நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த 295 195 வசனத்துடைய வசனம் இறங்குச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப ALLAH இவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க, இது வரைக்கும் போன காசு நாம பிடிக்கலாம், விட்டதை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ALLAH புதுசா என்ன சொல்றான், இது வரைக்கும் நீங்க எங்க செலவு பண்ணீங்க, எங்கப்பா செலவு பண்ணீங்க, செலவு பண்ணுங்கிறான். இனி வந்து அதிகமா குதிரை வாங்குங்க, இனி வந்து உங்களுடைய நிலங்களை வித்துட்டு வாள்கள் வாங்குங்க. இப்பதான் ஆட்டமே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரோமாபுரி ஒரு கை பார்க்க வேண்டியது இருக்கு, கிஸ்ரா ஒரு கை பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இன்னும் பக்கத்துல இருக்கிற மிஸ்ர் நம்ம கைக்கு வரல, ஈராக் நம்ம கைக்கு வரல, அங்கெல்லாம் அநியாயக்கார ஆட்சிகள் நடந்துட்டு இருக்கு. என் பேச்சு கேட்காத எவனோ ஆட்சி பண்ணிருக்கான். அங்க போய் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எனக்கு சஜிதா செய்ய வைக்க மாட்டீங்களா? அங்க இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் எனக்கு தௌஹீதின் அடிப்படையில் ஆட்சி செய்ய வைக்க மாட்டீங்களா? என்ன அதுக்குள்ள வேலையை முடிச்சிட்டீங்க? அந்த அரபு தீபகற்பத்துக்கு இஸ்லாத்தை கொண்டு வரதுக்கான நான் உங்களை அனுப்புனேன், வெறும் இந்த வேலையோட முடிஞ்சிருச்சுன்னு நினைப்பீங்களா? அப்ப இத்தனை நாள் ட்ரைனிங் எடுத்தது என்னத்துக்கு? ரசூல் இப்படி கேட்கறான்ல. அப்ப இந்த வசனத்துல எவ்வளவு பொருள் இருக்கு பாருங்க. அப்ப ALLAH கேட்கறான், நீங்கள் ALLAHவுடைய பாதையில் செலவு பண்ண, இது வரைக்கும் செலவு பண்ணது பத்தல ALLAHவுக்கு, முதல்ல இருந்து செலவு பண்ணுங்க, மறுபடியும் செலவு பண்ணுங்க. இன்னும் உங்கள் கைகளாலேயே அழிவின் பக்கம். என்ன விவசாயம் பண்ணி நாசமா போற பிளான் பண்றீங்களா? உங்களுக்கு எது அழிவும் பாருங்க. வாள் எடுத்துட்டு போய் பாரசீகமும் ரோமாபுரியும் சண்டை போட்டு அதுல உயிர் போறது அழிவு இல்லையா? எது அழிவுங்கிறான்? இங்க தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போய் காலையில கடைசாவி எடுத்துட்டு போய் கடையை திறந்து ஒரு பிசினஸ் ரெண்டு பிசினஸ் ஆக்கி, ஒரு வீடு ரெண்டு வீடு ஆக்கி, அதை லைன் வீடா மாத்தி, அதை வாடகை வாங்கி சாப்பிட்டு பள்ளி வாசல்ல அப்படியே ஜபர்தஸ்தா, இது நாசமா போன வாழ்க்கைங்கிறான். ALLAH என்ன சொல்றான்? இதுதான் அழியக்கூடிய வாழ்க்கை. அப்போ அழிவுன்னு சொல்லி ALLAH எதை சொல்றான்? தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு சொல்லி இருக்கிறதும், இந்த தீனு வந்து மற்ற பகுதிகளில் பரவணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாமல் இருக்கிறதையும் வந்து ALLAH அழிவுன்னு சொல்றான். அப்ப இதை வந்து நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து நாம பாடம் கத்துக்கணும். அப்ப islam வந்து எதை விரும்புது? ALLAH வந்து பாத்தீங்கன்னா 61 அத்தியாயத்துல சொல்லுவான், வேதனையிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு கற்றுத் தரட்டுமா? அது என்ன வியாபாரம்? என்ன வியாபாரம் பாத்தீங்கன்னா இதுதான், இறைவனுடைய நபிக்கு உதவி செய்யுங்க, ALLAHவுடைய நபிக்கு வந்து உதவி செய்யுங்க. எப்படி ஈசா நபிக்கு அன்சா அவாரியன்கள் உதவி செஞ்சாங்கல்ல, அது மாதிரி நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். சோ அந்த இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்பட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிஷன் என்னங்கிறது புரியுது, சஹாபாக்களுடைய வாழ்க்கை எப்படி கழிஞ்சது அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமா புரியுது. அப்ப இந்த வசனத்தை இவங்க சொல்லிட்டு போருக்கு செல்லாமல் உயிரை பெரிதாக நினைப்பதுதான் உங்களுக்கு வந்து அழிவு அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இதே இந்த வசனத்தை எடுத்து வெறும் நம்ம ஒரு ஆயத்தை படிச்சோம்னா என்ன புரியும்? நீங்கள் ALLAHவுடைய பாதையில் செலவு பண்ணுங்கள், இன்னும் உங்கள் கைகளாலேயே உங்களை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள்னா சரி, ஏதோ கஞ்சத்தனத்தை கண்டிச்சு ALLAH பேசுறான், ஏதோ ஒரு கஞ்சத்தனத்தை வந்து முஸ்லிம்கள் மேற்கொள்ளக்கூடாது, ALLAHவுடைய பாதையில செலவு பண்ணுங்கன்னு இருக்கு. நாளைக்கே வந்து ஒரு வேட்டி சேலை வச்சுக்கிட்டு ரோட்ல லைன் கட்டி நின்று வெள்ள முசாஃபிர்களை கூப்பிட்டு எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணிட்டு அது மாதிரி பண்ண சொல்லி இந்த ஆயத்தை பேசுதுன்னு தான் சொல்றோம். இதைத்தான் நம்ம சொல்றோம். எந்த வசனத்தை வச்சு அதோடைய அந்த ஹிக்மத் என்ன, அதோடைய பேக்ரவுண்டோட அது பாத்தீங்கன்னா அது ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையில அந்த வசனம் எப்போ இறங்குச்சு, அதை கொண்டு எப்படி அவங்க படிப்பினை எடுத்தாங்கன்னு அந்த பொருத்தி பார்க்கக்கூடிய அந்த இது வரும்போது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏற்படுத்தின அந்த அரசியல் மாற்றம், அந்த கிலாஃபத் விவகாரம் அப்பட்டமா புரியும். அதனாலதான் நம்ம சொல்லும்போது என்ன சொல்றாங்க, என்னங்க சம்பந்தமில்லாத ஆயத்தை காட்டுறீங்க, புது விளக்கமா சொல்றீங்க, அதுல கிலாஃபத் பத்தி இந்த வசனத்துல எங்க, இந்த வசனத்துல எங்க இருக்கு, ஒங்குமே இல்ல. ஆனா இந்த வசனத்துடைய பேக்ரவுண்ட் பார்க்கும்போது தானே இந்த வசனத்துடைய கருத்து என்னங்கிறது புரியுது. அப்ப இதற்காகத்தான் சொல்றோம், இஸ்லாமுங்கிறது ஒரு முழுமையான பேக்கேஜ், அது ஃபுல்லா ஸ்டடி பண்ணா தான் புரியும். ஒரு சில வசனங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம மார்க்கத்தை கத்துக்க போறோம், நாம வந்து தௌஹீதை சொல்ல போறோம், நம்ம வந்து அகீதாவை சரி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம போனோம் அப்படின்னா நாம மறுமையில ஜெயிக்க மாட்டோம், மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்திச்சிருவோம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா இப்ப நம்முடைய வாழ்க்கையில தவறாவே தெரியல. 5 நேரம் தொழுதுட்டு நாம உண்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சொல்லி இருக்கிறது நமக்கு தவறாவே தெரியல. சமுதாயத்தில் இருக்கிற பலவீனர்களை பற்றி எந்த ஒரு அக்கறையாவது நமக்கு இருக்கா? என்னைக்காவது ஏழைகளை எப்படி முன்னுக்கு கொண்டு வரலாம் நம்ம யோசிச்சிருக்கோமா? என்னைக்காவது இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய தேவை என்னன்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? என்னைக்காவது நாம வந்து இந்த ஏழைகள் வந்து எப்படி சாப்பிடுறாங்க, இவங்க எல்லாம் சாப்பிட்டாங்களா, இவங்களுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குது, இந்த உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்குது, எவ்வளவு எவ்வளவு அநியாயம் நடந்துட்டு இருக்கு, என்னைக்காவது நம்ம பார்த்திருக்கோமா? ஒண்ணுமே கிடையாது. நம்ம இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து பிரச்சனை. இப்ப பாருங்க, இப்போ இந்த கஞ்சத்தனத்தை பத்தி பேசக்கூடிய அந்த வசனமா தான் நம்ம இதை கற்பனை பண்ணுவோம். வெறும் அந்த ஒரு வசனத்தை படிச்சோம்னா அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையோட சேர்த்து அதை பார்க்கும்போது அந்த வசனத்துடைய வெயிட் என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து அப்பட்டமா புரியுது. இப்ப இந்த இடத்துல ALLAH என்ன சொல்ல வரான்னா, போருக்கு போகாமல் இருப்பதும் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறதும் தான் உங்களுக்கு வந்து அழிவு கொண்டு போய் விடுற அந்த செயல். அப்ப அதை வந்து விட்டு விலகிங்க அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இப்ப அதே பாருங்க, அந்த தௌபாவுடைய அந்த சம்பவம் இருக்குல்ல, இந்த சூரத்து தௌபால அந்த தபுக் போர்ல 30,000 பேர் கொண்ட ஒரு படை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டிட்டு போறாங்க. அதுல வெறும் மூணே மூணு சஹாபாக்கள் மட்டும் என்ன பண்ணல, போகாம இருந்துட்டாங்க. அப்ப அவங்க ஏன் போகாம இருந்தாங்கன்னா இதே காரணம் தான். அந்த பேரிச்ச மரங்கள் இருந்தது, அது நல்லா அந்த அறுவடையான காலகட்டம், அது இந்த அறுவடை இறக்கி வச்சுட்டு நம்ம போய் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் அவங்க போகாம இருந்தாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் பாருங்க, அந்த போர் வந்து ஆக்சுவலா நடக்கவே இல்லை. இது ALLAH வச்ச ஒரு சோதனை அந்த சமுதாயத்திற்கு. ஏன்னா ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பிரயாணம் அமைச்சிருந்தாங்கன்னா அறுவடையும் பண்ணியிருக்கலாம், அந்த போருக்கும் வந்து புறப்பட்டு போயிருக்கலாம். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, அறுவடைக்கு டைமே கொடுக்கல, ஒரு டெஸ்ட் வச்சாங்க. 30,000 பேர் இருக்கீங்களா, வாங்க இந்த அறுவடையை தூக்கி போட்டுட்டு வாங்க பாப்போம், ALLAHவுக்காக யார் வரீங்கன்னு பாப்போம். சுப்ஹானல்லாஹ் பாருங்க, ஒட்டு மொத்தமா எல்லாரும் போயிட்டாங்க. இந்த 3 பேர் கூட என்ன போகக்கூடாதுன்னு எண்ணம் இல்லாதவங்க எல்லாம் கிடையாது, இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் வேகமா போயிடலாம், நம்ம கிட்ட கொஞ்சம் வேகமா போற குதிரை இருக்கு, அதுல பிரயாணம் பண்ணி போய்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இதுதான் இருந்தாங்க. மற்றபடி போருக்கு தயாரிப்பெல்லாம் வச்சிருந்தாங்க, எல்லாமே செஞ்சு கொஞ்சம் அசால்ட்டா இருந்தாங்க, அவ்வளவுதான். நம்ம பாஷையில சொல்ல போனா கொஞ்சம் அசால்ட்டா இருந்தாங்க, இன்னைக்கு நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு 3 நாள் 4 நாள் கழிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு மனசுல என்ன நினைப்பு வருதுன்னா, அதான் 30,000 பேர் போயிட்டாங்களே, 29,997 பேர் போயிட்டாங்க, நாங்க 3 பேர் மட்டும் போகாம இருந்தா பெருசா என்ன ஆயிர போகுது, ALLAHவும் பெருசா இதை எடுத்துக்க மாட்டான், வந்தாங்க அப்புறம் ரசூலுல்லாஹ்ட்ட நம்ம உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கலாம், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சதுன்ட்டு. ஆனால் ALLAH எவ்வளவு சீரியஸா இதை எடுத்தான். இந்த 30,000த்துல வெறும் 3 கழிஞ்சதுன்னா நாம இன்னைக்காவது சீரியஸா இருப்போமா? எவ்வளவு சீரியஸா ALLAH எடுத்தான். 50 நாட்கள் அவர்களோட யாருமே பேசல, சலாமுக்கு பதில் சொல்லல, எல்லாத்தையுமே உடைச்சாங்க. சமுதாயத்திற்கும் உங்களுக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னா இன்னைக்கு 150 கோடி பேர் இப்படிதான் இருக்கும்.
இன்னைக்கு நமக்கு ரசூலா சலாம் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. முஸ்லிம்கள் அந்த சஹாபாக்கள் திரும்பி வந்தா நம்மகிட்ட பேச மாட்டாங்களா? பேச மாட்டாங்க. நம்மகிட்ட பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. நீங்க போங்க, உங்களுக்கும் எங்க நாங்க கொண்டு வந்த இஸ்லாத்திற்கும் நீங்க வச்சிருக்க இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா இங்க பாருங்க, அந்த 3 பேர் என்ன பண்ணாங்க? தொழுதாங்க, நோன்பு வச்சாங்க, ஜக்காத்தும் கொடுத்தாங்க, ஈத்திகாஃபும் உட்காந்துருப்பாங்க, எல்லா அமல்களும் செஞ்சிருப்பாங்க. ஆனா ALLAH அதை எதையுமே பொருட்படுத்தல, அதை எல்லாமே தூக்கி போட்டான். அவர்களை வந்து ALLAH அலக்கழிச்சான், அவர்களை உதாசீனப்படுத்தினா, அவர்களுக்கு தங்களுடைய தவறை உணர்த்தினா, பிறகு ALLAH அவங்களை மன்னிச்சான். அப்ப அது எவ்வளவு பெரிய குற்றம்ங்கிறது ALLAH நமக்கு உணர்த்துவதற்காக ஒரு செயலை வந்து அதை ஏற்படுத்தினான். அப்போ இந்த செயலை தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் வந்து பண்ணுது. இதோடைய ஆரம்ப கட்டமாக அபூபக்கர் அந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அப்பவே வைக்கிறாங்க அபூபக்கர் இல்ல நீங்க தப்பான வழியில சிந்திக்கிறீங்க, உங்களுடைய சிந்தனையில வந்து கோளாறு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை அதோட வந்து ஆஃப் பண்றாங்க. இதே இந்த தௌபா சூறாலே பாருங்க, தொடர்ச்சியா ALLAH அவங்களுக்கு பண்ண உபதேசம் பாருங்க, எவ்வளவு அழகா வந்து அந்த உபதேசம் ALLAH பண்ணுவான். ALLAH்வுடைய தூதருடன் போருக்கு செல்லாமல் தங்கி விடுவதும், அவரை பொருட்படுத்தாமல் தங்களை பற்றி அதிக அக்கறை கொள்வதும் மதீனாவாசிகளுக்கும் அவர்களை சுற்றி வாழும் நாட்டுப்புற அரபிகளுக்கும் அழகல்ல. 9வது அத்தியாயத்துல 120 வசனம் 120 வசனத்துல ALLAH சொல்றான், நீங்க ரசூல்லாவுடைய போர், ரசூல்லாவோட சேர்ந்து போருக்கு போகாம அவங்கள வந்து நீங்க கவலைப்படாம சுயநலமான ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்றீங்களா? இப்படி வாழ்றது மதீனாவாசிகளுக்கும் மதீனாவை சுற்றி இருக்கக்கூடிய நாட்டுப்புற அரபிகளுக்கும் இது அழகல்ல. அப்ப இவங்க மேல கட்டாய கடமையா இருந்திருக்கு எது? ஜிஹாது. எல்லாருக்குமே கிடையாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் அந்த மக்கள் தான் தேவையுடையவர்களா இருக்காங்க. தேவையை பொறுத்து மக்கள் மேல அந்த கடமை வந்து மாறிட்டே இருக்கும். ஒட்டுமொத்த muslim சமுதாயத்துக்கும் தேவை சில சமயம் வரும், muslim சமுதாயத்துல ஒரு சின்ன கூட்டத்துக்கு சில சமயம் கடமை வரும். இது வந்து மாறிட்டே இருக்கும். அந்தந்த காலகட்டத்தில் யாரை எதிர்த்து அந்த படை கிளம்புது அப்படிங்கிறத பொறுத்து அதோடைய தேவை வந்து மாறிட்டே இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பாத்தீங்கன்னா பத்ர்ல வெறும் 300 பேர் தான் கலந்துக்கிட்டாங்க. சில போர்கள்ல வந்து சில பேரை லிஸ்ட் போட்டு தான் பேரை எடுப்பாங்க. ஆனா தபூக்ல என்ன சொல்லிட்டாங்க, ஒட்டு மொத்தமா கிளம்பி வரணும்ட்டாங்க. அப்ப இந்த ஒட்டு மொத்தமா கிளம்பும் போது எல்லாருமே கிளம்பி இருக்கணுங்கிறது இங்க சட்டம். அப்ப அது காலகட்டத்துக்கு மாற்ற மாதிரி அது மாறி மாறி வரும் அப்படிங்கறத இந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ஒரு கூடுதல் என்ன தகவல் சொல்றோம். இன்னைக்கு வந்து இப்ப நாம வந்து போருக்கு கூப்பிடுறோம்னா போருக்குலாம் நம்ம கூப்பிடல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மிஷன் இருந்தது. இந்த மிஷனுக்காக பாடுபடுவது ஒவ்வொரு muslim மீதும் கடமை அப்படிங்கிற இந்த விஷயமே இன்னைக்கு வந்து என்ன ஆகி போச்சு, இது சிந்தனை அளவுல கூட இது வந்து என்ன ஆகி போச்சு, இல்லாம போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பாருங்க, ஒரு புரட்சி அப்படிங்கும் போது, ஒரு சீர்திருத்தம் அப்படிங்கும் போது முதல்ல சிந்தனை வரும், அதற்கப்புறம் வந்து மக்கள் வந்து வருவாங்க, அதற்கப்புறம் வந்து அது செயல் வடிவத்துல வந்து அதை நடைமுறைப்படுத்துவாங்க. இப்ப இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, தேஞ்சு கழுதை தேஞ்சு கட்டெரும்பு ஆன மாதிரி நடைமுறைப்படுத்தின அந்த இதுல இருந்து விலகி அந்த மக்கள் இருந்த அந்த நேரத்துல இருந்து ரிவர்ஸ்ல வந்து இன்னைக்கு அந்த சிந்தனை அளவுல கூட இன்னைக்கு யாருக்குமே வந்து அந்த சிந்தனை கூட இல்ல. சோ அப்ப இன்னைக்கு காலகட்டத்தில் எது தேவை, எது வந்து ALLAH்வுடைய தூதருக்கு உதவி செய்வது, இன்றைய காலகட்டத்தில் எது வந்து இஸ்லாத்திற்காக பாடுபடுவது, எது ஜிஹாதுன்னு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அந்த சிந்தனையை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போறது தான். இந்த சிந்தனையை வந்து ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஊட்டுறதும், இந்த சிந்தனையையும் தன்னுடைய கடமையை வந்து இந்த முஸ்லீம்கள் மறந்திருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு இதை நினைவூட்டுவதற்கு இல்ல, இதுதான் இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்வது. அப்ப அந்த செயல் வடிவம்லாம் ரொம்ப தூரத்துல இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம பார்க்காமலே கூட மரணத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் காலம் வந்து இருக்கு. அது தனி விஷயம் வச்சுங்க. அப்ப இன்னைய உலகம் வந்து அது எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா அது இறுதி நூற்றாண்டு அந்த தொடர்ல வந்து நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். இன்ஷா ALLAH அந்த மல்ஹமா அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம்ங்கிற அந்த டாபிக்லாம் வரும்போது வருங்காலத்துல முஸ்லிம்களுடைய அந்த ரோல் எப்படி இருக்கும், முஸ்லிம்களுடைய கடமை எப்படி அமையும் அப்படிங்கறத இன்ஷா ALLAH அந்த இடத்துல கொண்டு வருவோம். நம்ம எல்லாமே நீங்க பார்த்தா மட்டும்தான் புரியுமே தவிர ஒரே ஒரு அரை மணி நேரத்துல வந்து ஒரே ஒரு 10 நிமிஷத்துல வந்து என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதையுமே புரிய வைக்க முடியாது. அப்ப இன்னைக்கு டேட்டுக்கு முதல்ல புரிஞ்சுங்க, நாம செய்ய வேண்டிய முதல் பணி, முதல் இலக்கு நமக்கு எது அப்படின்னா ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இஸ்லாமிய புரட்சி வந்து எப்படிப்பட்டது, அதுல எது எல்லாம் இன்க்ளூடா இருந்தது, அரசியல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது, ஆன்மீகத்துல எப்படி இருந்தது, குடும்பவியல்ல எப்படி இருந்தது, கலாச்சாரத்துல எப்படி இருந்ததுங்கிற அனைத்து விஷயங்களும் ஒரு muslim கொடுக்கணும். இன்னைக்கு நாம என்ன பண்றோம், ஒரு பார்ட் ஆஃப் சிலபஸ் தான் நம்ம வந்து எடுக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆன்மீக வாழ்வு எப்படி இருந்தது இதை மட்டுமே எடுக்கிறோம். இது வந்து நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய தீனுக்கு செய்யற மிகப்பெரிய துரோகம், ALLAH வுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய அநீதி அப்படிங்கறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இப்ப இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க காலத்துல அவங்க லெட்டர் போட்டாங்க, அந்த மன்னர்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்க, அதோட வந்து அந்த பணி முடிஞ்சு போச்சு அப்படின்னு ரசூலா சொல்லல. அதை பல்வேறு கட்டத்துல உணர்த்திட்டும் ரசூலா போறாங்க. அப்ப இந்த ஒரு ஹதீஸ் முக்கியமான ஒரு ஹதீஸ், எந்த சமுதாயம் ஜிஹாதை விட்டு விடுகிறதோ அந்த சமுதாயத்தின் மீது ALLAH பொதுவான வேதனையை வந்து சாட்டி விடுகிறான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து மோஜமுல் அவுசத் இருக்கு இல்லையா, அந்த தபரானியுடைய மோஜமுல் அவுசத் அப்படிங்கிற அந்த புக்ல 3851வது ஹதீஸ். இது வந்து பாத்தீங்கன்னா அல்பானியா அவங்களுடைய அந்த கிதாபுல அத்தர்ஹீப் அத்தர்ஹீப்ங்கிற அந்த கிதாபுல பாத்தீங்கன்னா 735வது ஹதீஸா வந்து இது பதிவு செய்யப்பட்டிருக்கு, சரியான ஹதீஸ். அதே இன்னொரு ஹதீஸ் பாத்தீங்கன்னா, எப்போது நீங்கள் வியாபாரத்தில் வாங்கவும் விற்பதிலும் மூழ்கி விடுகிறீர்களோ, மாட்டின் வாளை பிடித்துக் கொண்டு விவசாயத்தில் மூழ்கி விடுவீர்களோ, பிசினஸ் பிளஸ் ப்ரொடக்ஷன் இந்த ரெண்டுலயுமே நீங்க வந்து போயிட்டீங்க அப்படின்னா ALLAH வுடைய பாதையில் ஜிஹாதை விட்டு விடுவீர்களோ அப்போது ALLAH உங்கள் மீது இழிவையும் சிறுமையும் சாட்டி விடுவான். மீண்டும் நீங்கள் தீனின் பக்கம், இங்க எதை தீனுன்னு சொல்றாங்க, எப்போ நீங்கள் நபி வழி தொழுகை விட்டு விடுவீர்களோ, தர்கா வழிபாட்டில் மூழ்கி விடுவீர்களோ, அகீதாவில் நீங்கள் காணாமல் போய்விடுவீர்கள், இப்படி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. இங்க எதை சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க பிசினஸ்ல தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிருவீங்க, நீங்க விவசாயத்துல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, எதை விட்டுருவீங்கன்னாங்க, தொழுகை விட்டுருவீங்கன்னு பேசினாங்களா? தொழுகை ஒண்ணு இல்ல, சூப்பரா தொழுவீங்க, நோன்பு அருமையா வைப்பீங்க, கிராத்து காம்படிஷன்லாம் நடத்துவீங்க, நபி வழி தொழுகைன்னு சொல்லி மிகப்பெரிய விவாதம்லாம் பண்ணுவீங்க, அக்கீதாவுல நாங்க பெருசா நீங்க பெருசா பயங்கரமா விவாதம்லாம் பண்ணுவீங்க. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, இதெல்லாம் குறையவே வைக்க மாட்டீங்க பாவா, பர்ஃபெக்டா பண்ணுவீங்க, தேவைக்கு அதிகமாவே பண்ணுவீங்க. ஆனா எங்க கோட்டை விடுவீங்க அப்படின்னா எதுல கோட்டை விடுவீங்க, ALLAH வுடைய பாதையில் ஜிஹாதை விட்டு விடுவீர்கள். ஜிஹாத் அப்படின்னா வெறும் வாள் எடுத்து சண்டை போடுறது பேர் ஜிஹாத் கிடையாது. ஜிஹாத் அப்படின்னா ALLAH வுடைய தீனை அந்தந்த காலகட்டத்தில் எப்படி நடைமுறைப்படுத்துவதற்காக பாடுபடுவது சரியான பொருத்தமாக இருக்குமோ அந்த அளவில் பாடுபடுவது. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாள் எடுத்து பாடுபடுவதுதான் மதீனாவுடைய வாழ்க்கைக்கு பிறகு பொருத்தமானது. அதே மக்காவுடைய வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாத் எது? quran ஐ வைத்து அந்த மக்களிடம் சிந்தனையை பரப்புவது. மதீனா வாழ்க்கையிலுடைய quran ரசூலுடைய ஜிஹாத் எது? வாள் மூலமாக போருக்கு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய அடக்குமுறையாளர்களை ஒழிச்சு கட்டுவது. அப்ப இன்னைக்கு வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா மக்களிடத்துல சிந்தனை ரீதியாக இதை கொண்டு போய் சேர்ப்பதுதான் ஜிஹாதே தவிர இன்னைக்கு வந்து மறு கத்தி எடுத்துட்டு வாள் எடுத்துட்டு போறது வந்து ஜிஹாத் வந்து கிடையாது. அப்ப இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, இந்த பாடுபடுதலை நீங்கள் விட்டு விடுவீர்கள். இன்னைக்கு வந்து யார் பாடுபடுறா? இன்னைக்கு அப்பட்டமா சொல்றாங்க, ஒரு சின்ன கூட்டம் கிலாஃபத்து பேசுது, நாங்கெல்லாம் அக்கீதா பேசுறோம், நாங்கெல்லாம் தௌஹீத பேசுறோம், நாங்கெல்லாம் தர்கா வழிபாட்டை எதிர்க்கிறோம், நாங்கெல்லாம் அனாச்சாரங்களுக்கு எதிராக பேசுறோம், நாங்கெல்லாம் பிதஅத்தை பத்தி பேசுறோம். கிலாஃபத்து அதுவா வந்துச்சுன்னா நாங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்குவோம், அதுவா வரும். ஒரு நாளைக்கு திடீர்னு ட்ரம்ப், நேத்தன்யாகு இவங்களுக்கு எல்லாம் மூடு மாதிரி, அப்ப எல்லா விதமான ஆட்சியும் ட்ரை பண்ணிட்டோம், இந்த கிலாஃபத்தும் ட்ரை பண்ணி பார்க்கலாமா, இந்த முஸ்லீம்கள் என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே, ஓ சரிப்பா அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நாளைக்கு மூடு மாறி இவங்கெல்லாம் ஒரே நாள்ல திருந்தி அவங்க கொண்டு வருவாங்க. அதுக்கு இந்த அம்பானி, இந்த மைக்ரோசாஃப்ட், பில் கேட்ஸ் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒப்புதல் கொடுத்துருவாங்க. கொடுத்தோன்னா ஐநா சபையை என்ன பண்ணிடுவாங்க, கிலாஃபத்துடைய தலைமையகமா மாத்தி உடனே இந்த எல்லாமே வந்து ஹஜ் வந்து இன்னிலிருந்து ஐநா சபை நடத்தும், நாங்க வந்து ட்ரம்ப் வந்து கலீஃபாவை தேர்ந்தெடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு காலகட்டம் வரும். அப்படி அதுவா வந்துச்சுன்னா அப்ப மஹதின்னு ஒருத்தர் வந்துட்டாருன்னா போய் தொலைதுன்னு அவருக்கு ஒரு பையத் செஞ்சிருவோம். வாங்க கை கொண்டாங்க, உங்களை தான் ரசூலா சொல்லிட்டு போனாங்க, முதல்ல நீங்க ப்ரூஃப் பண்ணுங்க நீங்க தான் மஹதின்ட்டு. எங்க ஒரு பூமியில ஒரு கூட்டத்தை அமுங்கி காட்டுங்க பார்ப்போம். அதுலயும் உங்க டெஸ்ட் எப்படி வைப்பாங்கன்னா, தங்களுடைய அந்த ஃபிர்காவை சார்ந்தவனா இருக்காங்கன்னா பார்ப்பாங்க. நீ மாதி மாதிங்கிற இல்ல, நீ தௌஹீத் கொள்கை சார்ந்தவனா, ஷியாவா சுன்னியா, நீ முதல்ல எந்த அக்கீதாவை சொல்லு, நீ எந்த அக்கீதால இருக்கிறேன்னு சொல்லி முதல்ல அப்படி கேட்பாங்க. அதெல்லாம் வந்து திருப்தி வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பையத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அப்படியே நடக்க போகுது? இப்படி எல்லாம் நடக்காது. இந்த சிந்தனை நமக்கு இருக்கணும், ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளத்துல அது இருக்கணும். இதை எப்படி வந்து ALLAH மேலோங்க செய்வாங்கிற அந்த ஏக்கம் நமக்கு இருக்கும் போது அதற்காக ஒரு சொல்யூஷன் ALLAH காட்டுவான். அப்போதான் நமக்கு அது புரியும். அப்போதான் அந்த இடத்துல நாம என்ன பண்ண முடியும், அதை வந்து ஒரு நடைமுறை கொண்டு வர முடியும். சோ அதற்காக நாம சிந்திச்சுட்டே இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து என்னது, ஜிஹாது. இன்னைக்கு முஸ்லிம்கள்ல பெரும்பான்மையானவர்களுக்கு அப்படிப்பட்ட சிந்தனையே கிடையாது. ஒரு சின்ன கூட்டம் சிந்திக்குது. இன்னைக்கு அந்த பெரிய கூட்டம் அவர்களை கேலி பேசுது, அவர்களை குறை பேசுது. நீங்க அரசியலுக்காக பேசுறீங்க, நீங்க உங்களுடைய சொந்த லாபத்துக்காக நீங்க பேசுறீங்க, நீங்க வந்து பதவிகளை அனுபவிக்கணுங்கிறதுக்காக பேசுறீங்க, உங்களுக்கு கெட்ட எண்ணம் இருக்கு, உங்களை வந்து துனியாவுடைய ஆசை இருக்கு. அந்த சின்ன கூட்டத்தை வந்து கரிச்சு கொட்டக்கூடியவங்களா தான் முஸ்லிம்கள் இருக்காங்க. இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எப்போது நீங்கள் வியாபாரத்தில் வாங்கவும் விற்பதிலும் வாங்குறதிலும் விற்பதிலும் நீங்க மூழ்கி விடுவீர்களோ, மாட்டின் வாலை பிடித்துக் கொண்டு விவசாயத்தில் மூழ்கி விடுவீர்களோ, ALLAHவுடைய பாதையில் ஜிஹாதை விட்டு விடுவீர்களோ, அப்போது ALLAH உங்கள் மீது இழிவையும் சிறுமையும் சாட்டி விடுவான். மீண்டும் நீங்கள் தீனின் பக்கம் திரும்பாத வரை உங்களுக்கு இந்த நிலை மாறாது. தீனின் பக்கம் அப்ப தீன்ல எது? இப்ப கேட்கறாங்க சிலர், கிலாஃபத் வந்து தீனா அப்படி. அப்புறம் ரசூலுல்லாஹ் என்னத்தை சொல்றாங்க? அப்ப ஜிஹாத் வந்து தீனுங்கிறாங்க, இது மாறா, இதைத்தான் நீங்க விட்டுருவீங்கிறாங்க. அப்ப இது மாறாத வரைக்கும் உங்களுக்கு உங்கள் மீது இழிவும் சிறுமையும் சாட்டப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ALLAHவுடைய இவ்வளவு பெரிய கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய இந்த விஷயம் எப்படி சாதாரணமான விஷயமா இருக்கும்? அப்ப இதுதான் தீனுன்னே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப தீனுனாலே என்ன? நலம் நாடுதல். யாருக்கு நலம் நாடணும்? இங்க இருக்கிற ஏழைகளுக்கு நம்ம நலம் நாடி இருக்கோமா? அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது நலம் நாடி இருக்கோமா? என்னைக்காவது சோமாலியாவில் இருக்கிறவங்களுக்கு நம்ம நலம் நாடி இருக்கிறோமா? யாருக்குமே நம்ம நலம் நாடினதே இல்லை. பக்கத்துல இலங்கையில கொத்து கொத்தா மக்கள் கொல்லப்பட்டாங்க, அவங்களுக்கு நலம் நாடி இருக்கோமா? எந்த டிஸ்டர்பன்ஸும் நமக்கு ஆனதே இல்லை. எவன் வீட்டுல இலை விழுந்தாலும் சரி, நம்ம வீட்டுல தேக்சால எனி டைம் பிரியாணி தான். பிரியாணி அண்டா நம்ம ஆஃப் பண்ணவே மாட்டோம். எவன் எக்கேடு கெட்டு போட்டோம், நம்ம அமல்களை கொண்டு போய் ALLAHட்ட கொடுப்போம். ALLAH பார்ப்பான், அகீதா ஓகே, அமல் ஓகே, நபி ஒளி தொழுகை ஓகே, தர்கா வழிபாடு இல்ல ஓகே, you are pass, நீ நேரா சொர்க்கத்துக்கு போன நல்லா விட்டுரும். இப்படி எல்லாம் ஒரு காலத்திலும் நடக்காது. மிகப்பெரிய குற்றவாளிகளாக ALLAH முன்னாடி நம்ம போய் நிற்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை கை கழுவி விட்டுருவாங்க. நமக்கு ரசூலுல்லாஹ்வுடைய பரிந்துரையும் கிடைக்காது.
நீங்க செய்ததை நான் அறிய மாட்டேன், உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. பைபிள்ல வரும்ல, ஈசா நபி சொல்லுவாங்களா, அக்கிரமக்கார செய்கை செய்தவர்களே என்னை விட்டு அகன்று போங்கள், ஒரு காலத்திலும் உங்களை நான் அறிய மாட்டேன் அப்படின்னு. அதேதான் ஹவுலுல் கௌசர்ல நமக்கு நடக்க போகுது. இவங்க என்னுடைய தீனை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாங்க ALLAH அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதிராக தான் பிரார்த்தனை செய்வாங்களே தவிர ஒருபோதும் நமக்கு பரிந்துரை வந்து செய்ய மாட்டாங்க. இது ஷைத்தான் நமக்கு ஏற்படுத்துற வீணான எதிர்பார்ப்பு தானே தவிர வேற கிடையாது. அப்ப இந்த இடத்துல புரிஞ்சுங்க, இந்த ஹதீஸ் வந்து புதாவுதுல 3462, இது வந்து பாத்தீங்கன்னா அத்தர்கீப் அத்தர்கீப்ல 733 செய்தியா இருக்கு. இது அல்பானி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இது சஹீஹ் தரத்துல தான் இருக்கு. அப்ப இந்த அடிப்படையில இந்த செய்தியெல்லாம் புரிஞ்சுங்க. அப்போ முஸ்லிம்களுடைய கடமை இதுங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பட்டமாக உணர்த்தினாங்க. இந்த கடமை விட்டு வெளியே போயிடாதீங்கன்னாங்க. அதனாலதான் ALLAH quranல என்ன பண்றான், ஒரு வசனம் இருக்குல்ல இந்த உஹது போர் காலகட்டத்தில், mohammed ALLAH்வின் தூதரே அன்றி வேறு அல்ல, அவருக்கு முன் பல தூதர்கள் சென்று விட்டனர், அவர் இறந்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் உங்கள் குதிகால்கள் மீது திரும்பி விடுவீர்கள். ALLAH என்ன சொல்றான், அங்க ஏற்பட்ட அந்த சூழ்நிலை என்னங்க, மரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் அந்த சூழ்நிலை தான் ஏற்பட்டுச்சு. அப்ப இந்த இடத்துல ALLAH என்ன சொல்லியிருக்கணும், அவர் கொல்லப்பட்டால் நீங்கள் திரும்பி போயிருவீங்களா, இப்படிதான் பேசியிருக்கணும். நீங்கள் அவர் மரணித்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால், ஏன் ரெண்டு பேசுறான்? இயற்கை மரணமா ஆனாலும் சரி கொல்லப்பட்டாலும் சரி, நீ ஏன் எல்லாம் பேசுறான்? தேவையில்லாம quranல ஒரு டாட் கூட இருக்காது, ஒரு புள்ளி கூட quranல தேவையில்லாம இருக்காது. அப்ப ALLAH மரணத்துடைய ரெண்டு வடிவங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பேசும்போது ஏன் சொல்றான்னா, இப்போ ஓடுனவங்க கொல்லப்பட்டாருன்னு சொல்லி ஓடி இருக்காங்க தீனை விட்டு, அதே இன்னொரு பின்னாடி ஒரு கூட்டம் ஓடும், அவங்க பாத்தீங்கன்னா ரசூல்லா மரணிச்சதுக்கு அப்புறம் ஓடிடுவாங்க அப்படிங்கறத ALLAH அந்த இடத்துல உணர்த்துறான். இப்ப இன்னைக்கு நாம பாத்தீங்கன்னா ரசூல்லா எங்க இடத்துல நம்மளை நிப்பாட்டிட்டு போனாங்களோ, இந்த உலகத்தை கண்காணிங்க அப்படின்னு சொல்லி அந்த 50 பேரை நிப்பாட்டிட்டு போனாங்களே, அந்த பொசிஷன்ல ரசூல்லா நம்மளை நிப்பாட்டிட்டு போனாங்க. இன்னைக்கு அந்த பொசிஷன்ல இருந்து நாம இறங்கி ஓடுறோம். 1440 வருஷமா ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஓடுற நாய்க்கு துரத்த நாய் கண்ட இலக்காரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நம்மளை வந்து பாத்தீங்கன்னா பல நாய்கள் வந்து துரத்திட்டு இருக்குது. வாகனல நாம தெறிக்க ஓடிட்டு இருக்கிறோம். முதல்ல ஓட்டத்தை நிப்பாட்டுவோம், ALLAH்வின் பக்கம் திரும்புவோம், ALLAH்வுடைய தீனின் பக்கம் திரும்புவோம். இந்த இடத்துல கூட பாருங்க, quranல ALLAH என்ன சொல்றான், குதிகால்கள் மீது திரும்பி விடுவீர்களாங்கிறான். வந்த வழியே போயிருவீங்களான்னா வந்த ரூட்டை ஜாஹிலியத்துக்கு போயிருவீங்களான்னு கேட்கறான். அப்ப என்ன ஜாஹிலியத்தை அவங்க பின்னாடி அவங்க ஓடி போன அந்த சஹாபாக்கள் தொழுகை விட்டுருப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? இல்ல தௌஹீதை விட்டுருப்பாங்கன்னு நம்புறீங்களா? இல்ல அக்கீதால தவறிடுவாங்கன்னு நம்புறீங்களா? ALLAH வந்து அதை சொல்லல. ALLAH இந்த இடத்துல திரும்பி போறதுக்கு மீனிங் என்ன கொடுக்குறான், இந்த தீனை நிலைநாட்டுவதற்காக இந்த பணியில ஈடுபடுவதை நீங்கள் நிறுத்திடுவீங்களா? இதை விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க மிகப்பெரிய குற்றவாளி அப்படிங்கறத ALLAH இந்த இடத்துல உணர்த்துறான். சோ அந்த அடிப்படையில அபூபக்கர் அந்த காலகட்டத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல என்ன குழப்பம்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம லெவல்ல நாம islam வச்சுக்கிட்டா போதும், இந்த அடுத்த ஊருக்கெல்லாம் போய் போதும்பா ரொம்ப ஆகி போச்சு, இந்த தபுக்கு போர், இந்த தாத்துரிக்கா போர், இந்த ஒட்டு துணி போர், கால் நகமெல்லாம் பிஞ்சு போச்சு. ரசூல்லா இருக்கும்போது ஒரு மாதிரியா இருந்துச்சு. இப்ப லீடர் இல்லாம சண்டை போடுறோம்னா எவ்வளவு பெரிய கஷ்டம் நினைச்சு பாருங்க. ரசூல்லா மாதிரி ஒரு ஆள் இருக்கிறாங்க, ஏதாவது நம்ம போக மாட்டோம்னு சொன்னா வஹி வந்துரும், உடனே ஒரு கண்டனம் வந்துரும், ALLAH்வுடைய அதிருப்திக்கு ஆளாயிருவோம், நம்ம muslim இல்ல முனாஃபிக்குன்னு அடையாளப்படுத்தப்பட்டுருவோம். இத்தனை அச்சுறுத்தல் இருந்தது. ஆனா இப்ப அந்த அச்சுறுத்தல் நீங்கிற உடனே செட்டில் ஆகுறதுக்கு சிலர் நினைக்கிறாங்க.
அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பிடிச்சி இழுக்கிறாங்க. இல்ல, இது இஸ்லாத்துடைய அடிப்படை கடமைகள்ல ஒன்று, இதுல யாராவது வழி தவறி போக நினைச்சீங்கன்னா நான் விட மாட்டேன். இதுதான் சொல்றேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த அந்த 2 வருட ஆட்சி காலம் பின்னாடி இருக்கக்கூடிய யாராக இருக்கட்டும் 200 வருடம் அந்த ஆட்சி காலம் ஈடாக. மற்ற கலீஃபாக்கள் வேணா பெரிய சாதனை பண்ணிருக்கலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய சாதனை பண்ணாங்க, ரோமாபுரி அடிச்சாங்க, கிஸ்ரா அடிச்சாங்க, இதெல்லாம் பண்ணிருக்கலாம். அது எல்லாம் அடிக்கிறதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு கூட்டம், கொள்கை கூட்டம் இருக்கணும். அது அடித்தளம் அமைச்சு கொடுத்தது யாரு அப்படின்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் பொறுப்புல அந்த இடத்துல இல்லாம இருந்திருந்தா வேற யார் அந்த பொறுப்பை கையில எடுத்திருந்தாலும் இந்த அளவுக்கு சிறப்பாக அதை செய்திருக்கவே முடியாது. இதுதான் வந்து அபூபக்கருடைய வாழ்க்கையில நம்ம படிக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம். ஏன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்திருந்தா கூட அவங்களுக்கு இப்படிலாம் கட்டுப்பட்டு மக்கள் நடந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா வயசு அந்த மாதிரி. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹுடைய கட்டுப்படுதலுக்கு கீழேயும் யாரும் வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா உமர் ரலியல்லாஹு நியமிக்கப்படும் போதே என்ன பண்றாங்க, மக்கள் போய் சிலர் அப்ஜெக்ஷன் பண்றாங்க, அவர் கோவக்காரரு, பக்குவம் இல்லாம நடந்துக்குவாரு அப்படின்னு சொல்லி தான் அப்ஜெக்ஷன் பண்றாங்க. அபூபக்கர் என்ன சொல்றாங்க, இல்ல அவர் சரியா போயிடுவாரு, நீங்க அப்படி மேலோட்டமா உங்களுக்கு பாக்குறீங்க, அவருடைய ஒரிஜினல் கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரியும், அவரை நியமிங்கிறாங்க. ஆனா மக்கள் எல்லாருமே ஒருமித்து கட்டுப்பட்டு யாரு கீழே இருந்தாங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான். ஒரு முடிவை கூட விமர்சனம் பண்ணவே இல்லை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறன் கொண்டவங்களாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தாங்க. மிக முக்கியமான சாதனையில ஒரு சாதனை என்ன அப்படின்னா இந்த விஷயத்தை முதல்ல கன்வின்ஸ் பண்ணதுதான். இல்ல நீங்க தப்பா போறீங்க, இல்ல இப்படி கிடையாது, இனியும் அந்த பணி தொடரும், அடுத்த தபுக்கு ரெடியா வரும், அடுத்த காய்ச்சியா ரெடியா வரும், ரெடி ஆயிக்குங்க, இதை விட பெரிய போர்களை நம்ம சந்திக்க வேண்டி வரும். வந்தது நின்னாங்க. இந்த அடித்தளம் தான். அதுக்கப்புறம் அபூபக்கர் அந்த வாழ்க்கையில ஒரு 2-3 போர்கள் நடக்குது. அது மட்டும் நடக்காம இருந்திருந்தா உமர் ரலியல்லாஹு கூப்பிட்டு இருந்தா யாருமே போயிருக்க மாட்டாங்க, ஒரு சிலர் தவிர. அந்த அளவுக்கு தான் சூழ்நிலை வந்து இருந்திருக்குங்கிறது இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும்.